Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை தினமும் பேசிட்டு இருக்கோம். இப்போ வேற மழை வேற நடந்துட்டு இருக்கு. அந்த மழையில வந்து என்ன பேசுறது எது பேசுறது தெரியாம தத்தளிச்சு தள்ளாடி ஆஃபீஸ் வந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பேச போறோம் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவங்க இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
மழைலாம் எப்படி இருக்கு?
மழை என்ன வெள்ளத்துல வந்து நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் அவர்களே சொல்லிட்டாரு. அவரே சொன்னதுக்கு அப்புறம் அதை நம்ம மறுத்து பேசக்கூடாது. மழை வெள்ளத்தால சென்னை மக்கள் மகிழ்ச்சியில மிதக்கிறாங்க.
நாமளும் மகிழ்ச்சியா சீக்கிரம் ஒரு படகு வாங்கி விடுங்க, ஆஃபீஸ்க்கு வரது கஷ்டமா இருக்கு எனக்கு.
அதான் இவனுங்க 4000 கோடி ரூபாய்க்கு இவனுங்க 4000 கோடி ரூபாய் ஒதுக்குனானுங்கல்ல, அதுக்கு இவனுங்க போட்டு வாங்கிக்கிறதா கூட நம்ம போட்ல பயணம் பண்ணி போயிருக்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா பாண்டிச்சேரியில வந்துட்டு எந்த கேண்டிடேட் நிக்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துச்சுல. எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல என்னென்ன சொன்னாங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் தான் நிப்பாரு, ஏன்னா ஆல்ரெடி அவர் பாண்டிச்சேரியில இருந்திருக்காருன்றதுக்காக புஸ்ஸி ஆனந்த் நிப்பாரு அப்படின்னு.
ஆமா.
ஆனா காலையில நீங்க வேற ஒரு நபரை சொன்னீங்க, ஏன் அப்படி சொன்னீங்க? யார் அந்த நபர்?
அதாவது பாண்டிச்சேரியில திமுக எதிர்கட்சியா இருக்கு.
ம்,
அங்க ஆளும் கட்சியாக ரங்கசாமி வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்கிறாரு.
ரங்கசாமி.
திமுக வந்து 2 மாநில தேர்தலையுமே முக்கியமாக தான் பார்க்குறாங்க. போன தடவையே புதுச்சேரியில வந்து ரொம்ப கவனம் செலுத்துறாங்க.
ம்
அதனால தான் இன்றைக்கு எதிர்கட்சி நிலையில இருக்காங்க. இப்போ புதுச்சேரியில திமுக ஆட்சியை கைப்பற்ற ரொம்ப முனைப்பு காட்டுது. அதற்கு காரணம் தவெக விஜயும் கூட.
ம்
விஜய் அவர்கள் வந்து அங்க ஒருவேளை போட்டியிட்டா, அப்போ போட்டியிடும் பட்சத்துல புஸ்ஸி ஆனந்த அங்க போட்டியிடும் பட்சத்துல அங்க வந்து அங்கேயும் 4 முனை போட்டி நிலவும்.
ம்
ஏன்னா அங்க வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் சார்லஸ் இருக்கார் இல்லைங்களா, அவரும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் புதுச்சேரியில போட்டியிட போறேன்னு சொல்லிட்டு அவரும் அங்க களமிறங்கி இருக்காரு.
ம்
ஒருவேளை அவர் அங்க களமிறங்கி அவர் போட்டியிட்டாருனாக்க பணம் தண்ணியா விளையாடும். தமிழ்நாட்டை விட அங்க பணம் தண்ணியா செலவு பண்ணுவாங்க.
ஓகே.
லாட்டரி பணம் கண்டிப்பாக அங்க விளையாடும். இங்க தவெக சார்பிலையும் லாட்டரி பணம் விளையாடும். நான் லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய சொந்த மகனான சார்லஸும் லாட்டரி பணத்தை இறக்குவாரு.
ம்
இதுல பத்தாதுன்னு பாஜகவும் அங்க பணத்தை இறக்கும், அதிமுகவும் பணத்தை இறக்கும், திமுக சார்பிலும் அங்க பணத்தை இறக்கும்.
ம்
இங்க காங்கிரஸ் கூட கூட்டணியில திமுக இருக்கலாம். ஆனா பாண்டிச்சேரியில காங்கிரசும் திமுகவும் அங்க எதிரெதிரான மனநிலையில தான் அங்க இருக்கிறாங்க. அது வந்து ஒரு தனியான லோக்கல் அரசியல். அப்ப திமுக என்ன பண்ணுதுனாக்கா, நாம பாண்டிச்சேரியிலையும் ஆட்சியை பிடிக்கணும், நம்முடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் எம்பி இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து தலைமை பொறுப்பாளராக ஒருங்கிணைப்பாளராக பாண்டிச்சேரிக்கு போட்டிருக்காங்க.
ம்
அங்க வந்து கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்தணும், அங்க வந்து நாம ஆட்சியை பிடிச்சாகணும்னு ஒரு தீவிர முயற்சியில திமுக இறங்கியிருக்கு.
ஓகே. ம்
அதனாலதான் ஜெகத் ரட்சகனை அங்க வந்து களமிறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெகத் ரட்சகனை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கனாக்க, பாண்டிச்சேரிக்கும் அவருக்குமே மிக நெருக்கமான தொடர்புகளும் இருக்கு. அந்த பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் அந்த எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கலிங்கமலை தான் நம்ம ஜெகத் ரட்சகனுடைய சொந்த ஊர்.
ம்
அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியில மிகப்பெரிய பிசினஸ் நடத்திக்கிட்டு வரவர் தான் ஜெகத் ரட்சகன். அவருக்கு வந்து சாராய ஆலைகள் உட்பட அங்க இருக்குது. அங்கேயும் அவர் வந்து கல்வி தந்தையாக இருக்கிறாரு.
ம்
மறைமுகமாக பல தொழில்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாரு. அப்போ பாண்டிச்சேரியில அவருடைய கரங்கள் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. அப்போ ஜெகத் ரட்சகனுக்கு வந்து ஒரு கடந்த கால ஒரு கசப்பான அனுபவம் ஒன்று இருக்கு. 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில போட்டியிட்டு ஜெகத் ரட்சகன் வந்து தோற்று போறாரு. அப்ப என்ன பண்றாருனாக்க, சரி நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து எப்படியாவது எம்பி ஆயிடலாம், பாண்டிச்சேரியுடைய எம்பி ஆயிடலாம்னு சொல்லிட்டு அப்போதைய முதல்வராக இருந்த அங்க ரங்கசாமியை போய் அவர் தொடர்பு கொள்றாரு. தொடர்பு கொண்டு அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது வந்து அங்க உட்கட்சியிலே மிகப்பெரிய பிரச்சனை, பஞ்சாயத்தெல்லாம் வெடிக்குது. அதனால ரங்கசாமி என்ன பண்ணிட்டாருனாக்க, அப்போதைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த புரட்சித்தலைவி அம்மா இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்கிட்ட அவருடைய ஆதரவு மூலமாக அங்க இருக்கக்கூடிய அவங்க அதிமுக எம்எல்ஏக்களுடைய ஆதரவு மூலமாக கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன பண்றாங்கனாக்க எம்பியாக தேர்ந்தெடுத்துறாங்க.
ம். ம்.
அப்போ ரங்கசாமியின் மீது அப்போ ஒரு அதிருப்தி அவருக்கு இருக்கு. நமக்கு பாண்டிச்சேரியில் நம்மளால கோல் வச்ச முடியலையே, பாண்டிச்சேரி வழியா எம்பி ஆகலான்னு பார்த்தா அதுவும் நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் என்ன பண்றாருனாக்க அதே ஒரு வெஞ்சன்ஸ்ல இருக்கிறாரு. அப்போ இப்பேற்பட்ட சூழல் 2026 தேர்தல் வருது. 2026 தேர்தல் வரும்பொழுது இவரை அந்த பொறுப்பாளராகவும் நியமிக்கிறாங்க. அப்போ பொறுப்பாளராக அங்கே நியமிக்கும் போது ஜெகத் ரட்சகன் இயல்பா என்ன நினைக்கிறாருனாக்க, இவரை கொண்டு போய் போட்டாக்க முதலமைச்சர் வேட்பாளர் இவரை நாம நிறுத்தலாம், ஒருவேளை நாம அங்கே ஜெயிச்சிட்டாக்க இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலினையோ இங்க இருக்கக்கூடிய உதயநிதியோ கொண்டு போய் பாண்டிச்சேரியில முதல்வர் வேட்பாளர் நிறுத்த முடியாது.
ம்.
வேற யாரும் ஸ்டாலின் குடும்பத்திலையும் கிடையாது.
ம்.
இன்பநிதி இப்பதான் வந்திருக்காரு, அவரையும் திருப்பி அங்க முதலமைச்சர் வேட்பாளராக போட முடியாது. அப்போ ஒரு விசுவாசமான நபர் வேணும், அதே சமயத்துல பணத்தை தனியா செலவு பண்ற நபரும் வேணும். அப்படி பார்க்கும்பொழுதுதான் பாண்டிச்சேரியில பக்கத்திலே இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் வந்து மாட்டுறாரு. இவர் வந்து கல்வி தந்தை மட்டும் கிடையாது, இந்தோனேஷியாவில் பல நிலக்கரி சுரங்கங்களையும் வச்சிருக்கிறாரு.
ம். ஓகே.
அப்போ பணத்துக்கு வந்து இவர்கிட்ட தட்டுப்பாடும் கிடையாது. அதே சமயத்துல இவர் திமுகவுக்கு விசுவாசியான ஆளு, திமுக தலைமைக்கும் விசுவாசியான ஆளு. அதனாலதான் இவங்க என்ன முடிவு பண்றாங்கனாக்க, நீங்க புதுச்சேரியினுடைய பொறுப்பாளராக இருங்க, ஒருங்கிணைப்பாளராக இருங்க, அங்கிருந்து கட்டமைப்பு பணிகள்லாம் மேற்கொள்ளுங்க, நாம வந்து 2026 தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த செயல்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர் சந்திச்சு கேட்கறாங்க ஜெகத் ரட்சகனை. ஜெகத் ரட்சகன் என்ன கேட்கறாங்கனாக்க, நீங்க வந்து உங்க தலைமையில தான் பாண்டிச்சேரி இருக்கு, ஒருவேளை வெற்றி பெற்றால் நீங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக உங்களை அறிவிப்பாங்களா, அல்லது இங்கே உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார், இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கும் பொழுது நான் வந்து திமுக அமைச்ச ஒரு தேவதூதன் போல நானு,
ம். திமுக அமைச்சையா?
ஆமா திமுக பாண்டிச்சேரிக்கு அனுப்புன ஒரு தேவதூதன் போல நான், அதனால நான் இங்க வந்திருக்கிற ஒரு தூதுவன், நான் வந்து ஒரு தூதுவன்.
ஓகே ஓகே
எப்படி ஆஞ்சநேயர் வந்து ராமருக்கு தூதுவனா போனாரோ அந்த மாதிரி நான் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கிறேன். அதனால நான் அவங்க தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன், தலைமை எந்த முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ஓகே. ம்.
ஸோ அங்கேயும் எதற்காக ஜெகத் ரட்சகன் குறிப்பா தேர்ந்தா அந்த பணம் செலவு பண்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பா செலவு பண்ணுவார், அவங்க மச்சானை தோற்கடிக்கிறதுக்காக ஆதவ் அர்ஜுனா செலவு பண்ணுவார். சார்லஸ் கிட்ட இல்லாத பணமே கிடையாது. அவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாஜக கூட எப்படியாவது முதல்வர் சீட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு பாஜக கட்சியில சேர்ந்து வேலை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது செட் ஆகலன்னு உடனே அவங்க வந்து சீட்டு முதலமைச்சர் அந்த தகுதியெல்லாம் அவனை கொண்டு போய் விட மாட்டேன்னு, ஏன்னா இவங்க வந்து லாட்ரி மேல 32 வழக்குகள் மேல இருக்கு, மோசடி வழக்குகளே, லாட்ரி வழக்குகளே.
ம்.
அப்ப இப்பேற்பட்டவங்கள முதலமைச்சராக, அது பாஜகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அங்க நிறுத்துறாங்கனாக்கா அது மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆயிடும்.
ம். ஓகே.
அதனால அவங்க முடியாதுன்னு சொன்ன உடனே இப்ப புது கட்சி ஆரம்பிக்கிற ஐடியாவில் சார்லஸ் இருக்காரு. அப்போ பணத்தை அவங்க தனியா செலவு பண்ணுவாங்க. அவங்க ஏன் தனியா பணத்தை செலவு பண்றாங்கனாக்க, லாட்டரியை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயோ அல்லது பாண்டிச்சேரிக்குள்ளேயோ கொண்டு வந்துடும் சொல்லிட்டு பல விதங்கள்ல இந்த லாட்டரி மாஃபியாக்கள் இருக்குல்ல, அவங்க வந்து முயற்சிக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இவங்களுக்கு தோதான ஒரு ஆட்சியை அமைத்து விடுவதன் மூலமாக லாட்ரி எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடலாம். ஏன்னா அது பல்லாயிரம் கோடி பிஸ்னஸ்.
ஓகே.
அப்பேற்பட்ட பல்லாயிரம் கோடி பிஸ்னஸுக்கு ஒரு 400 கோடி 500 கோடி செலவு பண்ணுறதுக்கு இவங்க தயங்கவே மாட்டாங்க. அதனால தான் இந்தியாவிலேயே அதிக தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை கொடுத்த குரூப்பில் லாட்ரி மார்ட்டினும் இருக்கிறார்.
ம்.
அவருடைய குழுமம் தான் அதிக அளவில் நன்கொடை கொடுத்துருக்கு. அவங்க கிட்ட பணம் வாங்காத ஒரே கட்சி எதுனா அதிமுக மட்டும்தான். அவங்க கிட்ட பணம் வாங்கல, மற்றபடி எல்லாருமே வாங்கிட்டாங்க, எல்லாருக்குமே நன்கொடை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கும்பல் உள்ள முயற்சிக்கும் போது அதற்கான ஏற்பாடுகள் தான் ஆதவ் அர்ஜுனா, சார்லஸ் போன்ற நபர்கள். இப்போ தமிழ்நாட்டில் நேரடியாக லாட்ரி மாற்றி குரூப்பால ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனால் பாண்டிச்சேரி போன்ற ஒரு சின்ன ஸ்டேட்ல கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். இவங்க ஆட்சிக்கு நேரடியாக வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இவர்கள் கூட்டணி அமைச்சு யாரையாவது ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கூட இவங்கள் கோரிக்கை வைக்கலாம்ல, லாட்டரிக்கு தடையை வந்து தளர்த்துங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இப்படி ஒரு லாபி அங்கே போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பணம் புகுந்து விளையாடும் என்பதால அதை நாம தடுத்து நிறுத்தணும்ல.
ஓகே.
அதற்காக திமுக சார்பில் தான் இன்றைக்கு ஜெகத் ரட்சகனை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒருவேளை 2026 தேர்தலில் அதிமுக கொஞ்சம் அதிக இடங்களை வெற்றி பெற்றுச்சுனாக்க மற்ற அந்த சுயேட்சை வேட்பாளர்களோ அல்லது மற்றவர்களுடைய ஆதரவையோ பெற்று பாண்டிச்சேரியிலையும் ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை திமுக செய்யும். இப்போதைக்கு அங்க பாண்டிச்சேரியுடைய திமுகவுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை வந்து அடிப்படை கட்டமைப்பை வந்து ஃபுல்லாக கட் பண்ணணும், கட்டமைச்சிட்டு அதை வந்து ஃபுல் ஃபிளெஜில் வேட்பாளர்கள் தேர்வு பண்றது, இதையெல்லாம் பண்ணணும்னு சொல்ற பொறுப்பு வந்து இன்னைக்கு ஜெகத் ரட்சகன்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே.
ஒருவேளை அங்க தனியாக ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை திமுக நிறுத்தினா அது ஜெகத் ரட்சகனா தான் இருக்கும்.
ஓகே, வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பாண்டிச்சேரி பக்கம் திமுக வர்றதுக்கு. சரி, வந்தா பார்ப்போம் வாங்கன்னே. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு.
கண்டிப்பா
இன்னொரு பக்கம் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து ஆல்ரெடியே செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காங்க TVKக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகல இருக்க 2 சிட்டிங் அமைச்சர் இப்போ ஆல்ரெடி இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து 2 அமைச்சர் வந்து TVKக்கு வர போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார் இது?
இதுதான் மல்லாந்து படுத்துக்கிட்டு இல்ல இல்ல குப்புறப்படுத்துக்கிட்டுனே சொல்லலாம். ஆதவ் அர்ஜுனா குப்புறப்படுத்துக்கிட்டு பேசுறது இதுதான்.
ம்.
நீ அதிமுகவிலிருந்து யாராவது வரப்போறாங்கன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அதிமுகவுக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள், அதிருப்திகள் எல்லாம் முறுக்கிட்டு மூளைக்கு ஒருத்தவங்க நிற்கிறாங்க.
ம்.
சரி, அதுல இருந்து வராங்கன்னு சொன்னா கூட நாம வந்து ஏத்துக்கலாம். சரிங்க, அதிமுகலேருந்து வரப்போறான்னு சொல்றாரு, அப்ப யாரோ பேசிக்கிட்டு இருப்பாங்க போல, செங்கோட்டையன் யாரையாவது தெரிஞ்ச நபர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நாம ஒத்துக்கலாம்.
ஓகே.
திமுகவுல இருந்து 2 சிட்டிங் அமைச்சர் வருவாங்கன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாருன்னா இது எப்பேற்பட்ட தற்குறித்தனமா தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஆதவ் அர்ஜுனா வந்து அரசியல் அறிவு துளி கூட இல்லாத நபர் என்பதற்கு இதெல்லாம் சாட்சி. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். எதற்காக ஆளுங்கட்சியிலிருந்து பணபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, எல்லா வசதிகளும் இருக்கும் பட்சத்துல எதற்காக அவங்க தவெகவுக்கு வரணும்? பாஜகவுக்கு போறாங்க, திமுக அமைச்சர் 2 பேர் பாஜகவுக்கு போறாங்கன்னா கூட அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, ஏத்துக்க முடியுது.
ம்.
ஏன்னா இடி கேஸ்லாம் இருக்கு. இடி கேஸ்லாம் இருக்கும்போது பாஜக அதை காட்டி மிரட்டி கூப்பிடும் அப்படின்றத நம்மளால ஏத்துக்க முடியும். இது ஒரு பேசிக் லாஜிக். சம்பந்தமே இல்லாம எதுக்கு தவெகவுக்கு அவனுங்க போகணும்?
தவெகவுக்கு போனாக்க விஜய் அவர் அவங்க 2 அமைச்சர்களுக்கு செலவு பண்ணுவாங்களா? அல்லது என்ன போஸ்டிங் கொடுப்பாங்க? அப்படியே நின்னாலும் அவங்களால ஜெயிக்க முடியுமா?
ஆக்சுவலா இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா கேக்குறாங்க, நீங்க வந்து ஊழல் இல்ல எதுவும் இல்லைன்றீங்க, அப்ப புடிச்ச எல்லா ஆளையும் திமுக இருந்து உள்ள போட்டா அப்ப தவெக ஊழலாதானே மாறும் அப்படின்ற கேக்குறாங்க.
இல்ல, ஆல்ரெடி தவெக ஊழல் நிறைந்த கட்சியா மாறிடுச்சு இன்னைக்கு. நீங்க செங்கோட்டையனை சேர்த்தது மூலமாக, ஏன்னா அவர் மேல 2001 சென்னை சிறப்பு நீதிமன்றம் அவர் மேல ஊழல் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவருக்கு 4 ஆண்டு சிறை தண்டனையும் 1,05,000 ரூபாய் ஃபைனும் போட்டிருக்கு.
ம்.
ஆல்ரெடி ஊழல் குற்றச்சாட்டுல இருந்தவரை குற்றவாளியை தூக்கி உங்க கட்சியில் சேர்த்துட்டீங்க.
ம்.
இனிமே நீ ஊழலை பத்தி பேசுவதற்கோ லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கோ எந்த தகுதியும் முடியாது. அதே சமயத்துல ஆதவ் அர்ஜுனா இப்ப திமுக அமைச்சர் 2 பேரும் நான் எங்க இதுக்கு வர போறாங்கனாக்க, அப்ப அந்த 2 ஊழல்வாதிகளும் உங்க கட்சியில சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஊழலை பற்றி பேசுவதற்கு துளியாவது அருகதை தவெக தரப்புக்கு இருக்கா? இந்த கேள்வி நீங்க சொல்ற கேள்வி வந்து நிச்சயமா கரெக்டா தான் இருக்கு. அப்போ திமுகவுல இருந்து அந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு சாமானியனை கேட்டா கூட, ஏப்பா திமுகவுல 2 பேரும் விஜய் கிட்ட போறாங்கப்பா அமைச்சருங்க அப்படின்னு சொன்னா அவன் கூட நம்ப மாட்டான், காரி துப்பிட்டு போவான்.
ம்.
அப்ப எப்படி ஆதவ் அர்ஜுனா எந்த தைரியத்தில் துணிஞ்சு இந்த மாதிரி பேசுறாரு? ஏன்னா வாய் இருக்குன்னு அடிச்சு விட வேண்டியது, வாய் இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போயிட்டா எவனாவது ஏதாவது கத்திட்டு அடப்பானுங்கன்னு. ஆனா அடிப்படை அறிவு இருக்கிறவங்க நிச்சயமா ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்துல சேர்த்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்ப திமுகவுல இருப்பவன் ஏன் வரணுன்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லைன்னா அவர் சொல்லிருப்பாரா, இங்க பாருங்க லாஸ்ட் ஓட்டுக்கு வந்துட்டு விஜய் வந்துட்டு சிவப்பு மற்றும் கருப்பு வாகனத்துல போயிட்டு அவர் வந்து டிஎம்கே சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு.
அதான் விஜயை கோத்து விட்டாரு. இன்னைக்கு திமுக வந்து அவல ஆட்சி நடக்குதுன்னு தவெக தரப்பு சொல்றாங்கல்ல, திமுக ஆட்சி அவல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, இவங்க வந்து கொடூரமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, ஊழல்வாதிகள் ஆட்சி பண்றாங்கன்னு. அப்போ அந்த ஊழல்வாதிகளினுடைய ஆட்சி அமைவதற்கு காரணம் விஜய் என்பதை மேடையில யார் ஒத்துக்கிட்டா? ஆதவ் அர்ஜுனா ஒத்துக்கிட்டார்.
அதை வச்சுதான்
அப்போ இப்பேற்பட்ட நபரை வைத்துக் கொண்டுதான் விஜய் அவர்கள் அரசியல் நடத்தி கொண்டிருக்காருன்னு தான் நம்மளுடைய கேள்வி குத்தே.
எனக்கு ஆப்பு வெளியே இல்ல உள்ளே இருக்குன்ற மாதிரி பூட்டி வச்சிருந்தேன்.
இவனுங்க உள்ளே தான் வச்சிருக்கானுங்க, இவனுங்க பக்கத்துல இருக்கிற ஆப்போசிட் வச்சிருக்கானுங்க. அந்த எம்பளத்தின் ஆளு இருக்கிறான்ல, அவனும் இவனும் தான் ஃபுல்லா வச்சு வேட்டு வைக்கிறது விஜய்க்கு. அப்போ இப்பேற்பட்ட சூழல் இருக்கும்போது எப்படிதான் வருவாங்க? ஒருவேளை அந்த திமுக அமைச்சர்கள் அதிமுகவுக்கு போறாங்கன்னா கூட ஏத்துக்க முடியுது.
ம்.
ஏன்னா ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு 2026.
வாய்ப்பு இருக்கு.
அப்ப இவங்க அங்க போறாங்கன்னா கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்க தவெக கிட்ட போனாக்க வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு கிடையாது, பணமும் கிடைக்காது. அப்புறம் எதுக்குதாயா அவங்க வரணும்னு ஒரு எளிய கேள்வி இருக்குல்ல. அப்ப ஆதவ் அர்ஜுனா இது போற போக்குல வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டு போன நியூஸா தான் நாங்க இதை பாக்குறோம்.
ஓகே ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இவ்வளவு பேசுறீங்கல்ல, மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, தவெக வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கூட்டம்லாம் ஓட் ஆகாது, கூட்டம்லாம் ஓட் ஆகாதுன்னு பல காணொலியில நம்மளே பேசியிருக்கோம். ஆனா கூட்டம் ஓட் ஆகுமா ஆகாதா?
ஆமா, இல்ல இன்னைக்கு அதுதான் ஒரு ஹாட் டாபிக். என்னன்னாக்க கூட்டம் நிறைய வருது விஜய்க்கு, விஜய்க்கு கூடுற காரணம் கூட்டத்தை வந்து என்னால பார்க்கவே முடியல, அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது, தன்னிச்சையா கூடுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
தன்னிச்சையா கூடுது, அது சரிதான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அந்த வாக்குகள் ஓட்டா மாறாது என்பதற்கு பல காரணம் இருக்கு. இன்னைக்கு வந்து கரூர்ல 41 பேர் செத்தாங்கல்ல, அந்த 41 பேர்ல 10 பேரு வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ம். ஓகே.
இப்ப தெரியுதுங்களா? 40 பேர்ல 10 பேர் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்கனாக்க அப்ப 20,000 பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 7,000 பேர் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ம். ம்.
அப்போ ஒரு தொகுதியில இருந்து இவங்க ஒரு தொகுதியில கூட்டம் போடல, ஒரு மாவட்டத்துல கூட்டம் போடுறாங்க. இப்ப திருச்சினாக்க திருச்சியில ஒரு 4-5 தொகுதி இருக்குல்ல, அந்த 4-5 தொகுதியும் தனித்தனியா கூட்டம் போடல. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு கூட்டம் போடுறாரு.
ஓகே.
அது இவங்க ஒரு மாவட்டத்துக்கு போடுற கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு வருது. அப்போ விஜய் அவர்கள் ஒரு மாவட்டத்துக்கே கூட்டம் போடுறாரு. அப்போ ஒரு மாவட்டத்துக்கே கூட்டம் போடும்போது அங்க சேரக்கூடிய கூட்டம் என்பது ஒரு எல்லா தொகுதியிலிருந்து வரக்கூடிய கூட்டம். இப்ப செத்தது 40 பேர்ல 10 பேர் வெளி மாவட்டம்னு சொல்லும் போதே இது உங்களுக்கு தெரியலீங்களா?
புரியுது.
அப்ப அந்த தொகுதியை சார்ந்த வாக்காளர்கள் மட்டும் இல்ல, இப்ப நீங்க கூடுற கூட்டமா நீங்க சொல்றத வந்து இப்ப நாகை தொகுதியில போய் விஜய் வராருனாக்க அந்த தொகுதியை சார்ந்தவர்கள் மட்டும் கூடின கூட்டம் அப்படின்னாக்க நான் ஒத்துக்குவேன், இது ஓட்டா மாறும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இது பல்வேறு தொகுதியிலிருந்து வந்து கூடக்கூடிய கூட்டம் தான். இதுல விஜயை பார்க்காதவங்க இருக்காங்களே, இன்னை வரைக்கும் நான் சொல்றேன், விஜயை நான் நேர்ல பார்த்ததே கிடையாது.
ஓகே.
இப்போ விஜய் அவர்கள் ஒருவேளை நான் இருக்கிற ஊர் பக்கம் பிரச்சாரத்துக்கு தான் நான் கண்டிப்பா போவேன் விஜயை பார்க்கறதுக்கு.
ம்.
அப்படி பார்க்க வந்த கூட்டம்னு ஒண்ணு இருக்குது இல்ல, நான் போவேன். நான் விஜய் நான் பார்த்ததில்ல, நேரடியாக சொல்றேன், நேர்ல நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் பார்த்ததில்ல.
ம்.
இப்போ விஜய் ஒரு வேளை வர்றாருன்னா நான் பார்க்க போவேன், விஜய் எப்படி இருக்காரு நேர்ல பார்க்க.
ம். ஆனா ஓட்டு போட மாட்டீங்க.
நான் ஏன் ஓட்டு போடணும்? இப்படி வர கூட்டம் அதுல பாதி இருக்கு, சரிங்களா?
ம்.
அப்ப இந்த கூட்டத்தை கழிச்சுட்டு ஒவ்வொரு தொகுதியிலையுமே அவங்க விஜய் ரசிகர்கள் மட்டுமே மொத்தமா ஒரு வாக்கு கூட சிதறாம குத்துனா கூட அந்த இடத்துல அவங்க 10ல இருந்து 12% தான் வருமே.
ம். ஓகே.
ஒரு தொகுதியில நீங்க ஜெயிக்கிறதுனாலே 30%க்கு மேல கிராஷ் பண்ணி போனா மட்டும்தான் ஒரு தொகுதியில நீங்க ஜெயிக்க முடியும். அப்ப இப்ப நீங்க கூடுற கூட்டம் பல்வேறு தொகுதியிலிருந்து வரக்கூடிய கூட்டம், ஒரே தொகுதியிலிருந்து மட்டும் வரக்கூடிய கூட்டம் அல்ல.
ஓகே. ம்.
ஒவ்வொரு தொகுதியிலுமே அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே சாலிடா 25 25 இருக்குது. அது பாரம்பரிய ஓட்டு.
ம்.
எக்ஸ்ட்ரா மேல விழுறதெல்லாம் அப்பப்போ பொதுமக்கள் வந்து போட்டுட்டு போற ஓட்டு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் 234 தொகுதியிலும் ஒற்றை நபர் நிற்க முடியாது.
ம்.
அப்ப விஜய் வந்து வேறு வேட்பாளர்களாக நிறுத்தணும். இன்றைக்கு விஜய் கட்சியில தவெக கட்சியில முகம் தெரிந்த நபர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேரை மட்டும் தான் உங்களால அடையாளம் சொல்ல முடியும்.
ஆமா.
10 பேருன்றதே நான் சொல்றது அதிகம்.
ம்.
பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சு யாரு?
ஆமா.
விஜய், புஸ்ஸி, ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி கூட முகத்தை வெளியில காட்ட மாட்டார் அதிகம்.
ஆதவ் அர்ஜுனா.
இப்ப அருண்குமார் ஐயர் அவர் கூட வெளியில வர்றது கிடையாது.
ம். ம்.
அப்போ இந்த அப்புறம் சிடிஆர் நிர்மல்குமார் அவரையும் பெருசா வந்து இவனுக்கு ப்ரொமோட் பண்ண மாட்டானுங்க. அதை தவிர்த்தா ராஜ்மோகன், லொயலாமணி, இவங்களை தவிர்த்து வேற யார் இருக்கா?
ம்.
இப்ப நீ அதிமுக திமுக எடுத்தா வரிசையா ஒரு 20 பேரை சொல்லிடலாம் எப்படியா இருந்தாலும். இவங்கள ஒரு 8 பேருக்கு மேல சொல்ல முடியாது. அப்போ இவங்களை தவிர்த்து வேற யாரை கொண்டு போய் ஒரு தொகுதியில நிக்க வச்சாலும் அவங்க வெற்றி பெறுவாங்களான்னு பார்க்கணும்ல. இப்போ என்னுடைய தொகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கு.
ம்.
அந்த தொகுதியில வந்து குமரகுரு நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரை எதிர்த்து தவெக தரப்புல இருந்து யாருன்னே தெரியாத ஒரு புதுமுக ஒரு தம்பி வந்து நிக்கிறாருனாக்க என் ஊர் மக்கள் நான் அடிச்சு சொல்லுவேன், குமரகுருக்கு மட்டும் தான் போடுவாங்க. நீ யாரா புதுசா இருக்கிறன்னு கேட்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு அது தெரிஞ்ச முகம், பழக்கப்பட்ட முகம், அதனால போடுவாங்க.
தெரிஞ்ச முகம், பழக்கப்பட்ட முகம், அவனுடைய வாழ்விலையும் துக்கத்திலையும் எப்பவுமே போய் கலந்துக்குவாங்க. ஏதாவது ஒரு சாவனா வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்க, போய் பார்த்துட்டு இருந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வருவாங்க.
ம்.
கல்யாணம்னா உடனே போயிட்டு மணமக்களை வாழ்த்திட்டு வருவாங்க. இப்படி எந்த ஊர்ல எந்த பிரச்சனை நடந்தாலும் நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அந்த லோக்கல் அரசியல், ஏன்னா 24 மணி நேரமும் அவங்களுக்கு அரசியல் தான் வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது அவங்க இதையே சுவாசிச்சு வாழக்கூடிய நபர்கள். அப்ப அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேனா இல்லை இவங்களுக்கு ஓட்டு போடுவேனா? சரி, இதே பாண்டிச்சேரியில ரங்கசாமி நிக்கிறாருன்னு வச்சுக்க மதி, ரங்கசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல ஆதவ் அர்ஜுனா முதல்வர் வேட்பாளராக நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க யாருக்கு போடுவீங்க?
ரங்கசாமி தான் போடுவோம்.
அவ்வளவுதான் பேசிக். இதுதான் 236 தொகுதியிலும் இதான். இப்ப தெரியுதுங்களா அந்த கூட்டம் ஓட்டா மாறாததுக்கு காரணம், வலுவான காரணம் நான் சொல்லிட்டேன்ல.
ம்.
இப்போ அந்த கூட்டம் ஓட்டா மாறும்னு சொல்றதுக்கு அவங்க தவெக தரப்புல ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல? கிடையாது.
எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல விளக்கம் கொடுத்து வைக்கிறீங்க.
அதான் சரி, கமெண்ட் செக்ஷன்ல நம்ம ஓப்பனா சொல்லிடுவோமே. இப்போ அந்த கூட்டம் ஓட்டா மாறுன்றதுக்கான காரணத்தை தவெக தம்பிகள் முடிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்கப்பா, பார்ப்போம்.
ம். ஆமா. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். ஓகே.
ஆமா, நாம வந்து கமெண்ட்டை பார்ப்போம், சரிங்களா?
ஓகே.
இது ஒரு புறம் இருக்க, அதே தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் ஆதவ் அர்ஜுனா என்ன தெரியுமா சொல்றாரு?
ம்.
எங்களுக்கு 28% ஓட்டு இருக்குன்னு வாய் கூசாம கூச்சமே இல்லாம சொல்றான்.
சும்மாவே இருக்க மாட்டீங்களா நீங்களாம்?
இல்ல, இவங்க பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, மக்கள் நம்புவாங்க. யோ ஏதோ எழுச்சி கொண்டு இவன் 28ன்னு வாய் கூசாம சொல்றதே மக்கள் மத்தியில நெகட்டிவ் ஆயிடும்.
ம்.
யோ இவன் அடிச்சு விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. 28%னா எவ்வளவு தெரியுமா?
ம்.
இன்னைக்கு அதிமுகவே 22% தான் கடைசியா எடுத்தாங்க. 28%னா விஜய் எதிர்கட்சி.
ஓகே.
இதெல்லாம் எந்த கூட்டணி இது வரைக்கும் 2 வருஷம் ஆச்சுங்க கட்சி ஆரம்பிச்சு, விஜயை நம்பி ஒரு லெட்டர் பேட் கட்சியாவது கூட்டணிக்கு வந்துச்சா?
ம்ஹ்ம்.
கிடையாது. எப்படி 28% ஓட்டு சொல்ற? அப்ப இதுல இருந்தே தெரியல ஆதவ் எவ்வளவு ஒரு பொய்யை புழுவிக்கிட்டு இருக்காரு பொதுவில்.
நீங்க அப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. வரும் 29, 30 வரும்.
சரி, 2026 பாப்போம். 100 கூட நீங்களே எடுத்துக்கங்க, எதுக்கு அந்த சொச்சம் வைக்கிறீங்க? 100 நீங்களே எடுத்துக்கங்க மதி, சரிங்களா? அப்ப அந்த கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இவங்க 28% சொல்றாருல, நான் அடிச்சு சொல்ற மாதிரி 2026 12% வரைக்கும் மட்டும்தான் விஜய் அவர்களால் ஓட்டை பிரிக்க முடியுமே தவிர அதை தாண்டாது. மிஞ்சி மிஞ்சி போனா 15, அவ்வளவுதான்.
சரி, ஓகே. சரி, ஓகே, பாப்போம். சரி, ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. எல்லாரும் அரசியல் பண்றாங்க, எல்லாரும் பேசுறாங்க. சென்னை வந்து இங்க மூழ்கி கிடக்குது, எல்லாம் ஒரு பக்கம் ஆகுது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இதுல இருந்து மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் மான்கறி பத்தி பேசிட்டு இருக்காரு. மான்கறி ஊறுகாய் சாப்பிட்டுருக்கீங்களா நீங்க?
ஊறுகாய், மான் ஊறுகாய் மதி மணி, இது என்ன பிரமாதம்? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. எலி பாயாசம், யானைக்காலு சூப்பு, முதலை வறுவல்,
அண்ணன் இன்னும் அதை மட்டும் தான் சொல்லல, அடுத்த அடுத்த வீடியோல வரும்.
அதான் முதலை வறுவல், டைனோசர் துவையல், இந்த கதைகள்லாம் என்ன வரும்? அண்ணன் என்ன நம்மள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருனாக்க, நம்ம இந்த பாட்டி நிலாவுல வடை சொல்றாங்கல்ல, அந்த கதையை பேசுற ஜென்ரேஷன் தான் இன்னும் தமிழ்நாட்டுல இருக்குன்னு அண்ணன் நினைச்சிட்டு இருக்காரு. அண்ணனுக்கே தெரியும் அவர் சொல்றது பொய்ன்னு சொல்லிட்டு. ஆனாலும் லைம் லைட்ல இருக்கணும், அந்த சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளாவே இருக்கணும்ல. அதனால அண்ணன் அவர்கள் வந்து போற போக்குல அடிச்சு விடுறது.
நம்ம எப்படிலாம் ஏமாந்துக்கிறோம்ல ஒரு காலகட்டத்துல.
மதி, நானெல்லாம் ஒரு காலத்தில் நாம் தமிழர், ஒரு காலத்தில் நாம் தமிழர். அப்பெல்லாம் அண்ணனோட நம்பணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வரும்போதுதான் தெரியுது, யோ இவன் கதை விடுறாயா, ஓலா கதைகள் விடுவதில் மன்னன்.
ஆமா.
ஆக அண்ணன் வந்து மிகச்சிறந்த கதை சொல்லியதுல மிகச்சிறந்த வளர்.
ஆமா. ம்.
அவர் வந்து சினிமாவில் இருந்திருந்தா கூட இந்நேரம் 10 அவதார் ஒரு 100 ஜுராசிக் பார்க்கை எடுத்து தள்ளியிருப்பார் அண்ணன். அரசியலுக்கு ஏன் வந்தார் என்பதை உண்மையாவே ஒரு நல்ல கதையாசிரியரை தமிழ் சினிமா உலகம் இழந்து விட்டது.
ம்.
அண்ணன் சீமான் ஒரு அரசியலுக்கு வந்தால் தான் நான் சொல்லுவேன். அப்போ அவர் வந்து வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா திமுகவை மட்டும் எதிர்த்து பேசிக்கொண்டு வந்திருந்தாலே இந்த 10 ஆண்டு காலத்துல இந்நேரம் ஒரு 4-5 சட்டமன்ற உறுப்பினராக அவங்க பக்கத்துல இருப்பாங்க.
ம்.
அப்பப்ப தேவையில்லாம கதை விடுறது, ஈழ போராட்டத்தை வந்து முனியாண்டி விலாசம் ஆக்குனது, பிரபாகரன் அவர்களே என்னை வந்து நான் சாப்பிட்றது என்னன்னு என்ன நோட்ஸ் போடுறதுக்கு ஆள் வச்சு அமர்த்துறாருன்னு விடுறது.
தெரியுமா? ஆக்சுவலா வந்து ஒரு இன்டர்வியூ ஒண்ணு வந்துச்சு. ராஜ்கிரண் அவர்கள்னு நினைக்கிறேன். அவர் பேசியிருப்பாரு. எல்லா டைரக்டரையும் தான் கூப்பிட்டாங்க. இவர் மட்டும் கிடையாது. மிஷ்கின் மற்றும் சில டைரக்டர்லாம் கூப்பிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, இவங்களோட ஈழரோட கஷ்டத்தை வந்து நீங்க நாடகமா கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்தா நல்லா இருக்கும்ன்றதுக்காக கூப்பிட்டாங்க.
ஆமா,
அது சொல்லிட்டு அவர் சிரிக்கிறாரு. அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அவருக்கே தெரிஞ்சிருக்கு.
பல ஞாபகங்கள்லாம் வந்து போயிருக்கும்ல அங்க என்ன நடந்தது. அப்போ பல டைரக்டர்ல சீமானும் ஒருவர்.
ம்.
ஆனா அந்த டைரக்டர்கள் யாரும் இதை அரசியலாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. சீமான் இதை அரசியலாக பயன்படுத்தி கொண்டார் லாவகமாக அவருடைய கதை சொல்லும் திறமையால. ஆக அண்ணன் அவர்கள் கதை சொல்வதை நிறுத்தினாலே விலகுவாரு, இல்லைன்னா சத்தியமா விலக மாட்டாரு. அந்த அந்த தமிழ் தேசிய கொள்கையே இன்றைக்கு கேலி பொருளாகிறதுக்கு ஒரே காரணம் அண்ணன் சீமான் மட்டும்தான். அது ஒரு உயரிய நோக்கம், ஒரு உயரிய கொள்கை, நாம் அதை ஏத்துக்கிறோம் தமிழ் தேசிய கொள்கையை. ஆனால் அதை கேலி பொருளாக மாற்றினது மட்டும்தான் அண்ணன் சீமான் அவர்கள் செய்த சாதனை. இல்லை என்றால் அவர் கையில் என்ன ஒரு 4-5 எம்எல்ஏவாக இருந்திருக்கணும். 10 ஆண்டு காலமும் நீ இந்த தமிழ் தேசிய கொள்கையை இந்த மண்ணுல பேசி ஒத்த எம்எல்ஏவை ஜெயிக்க வக்கு இல்லைனாக்க நீ அரசியல் நடத்தவே லாயக்கற்றவன் என்பதுதான் பொருள் மதி.
பொறுத்திருந்து பாப்போம் அடுத்தது என்ன கதை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.